யார் எப்பேற்பட்ட வியாதியில வந்தாலும் சரி, ஆஹ், பேய் பிடிச்சவங்களா வந்தாலும் சரி, அவங்களுக்கு மேல அந்த நெத்தியில இந்த விபூதி போட்டா அவர்கள் சுகமாகி விடுவார்கள். ஸோ எங்களுக்கு இதுதான் ஒரு தொழிலாக இருந்தது. என்னுடைய அஹ், ரட்சிக்கப்படாததுக்கு முன்பாக என்னுடைய பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய பேர் கிருஷ்ணகுமார் அப்படின்னு சொல்லி என்னுடைய பேர். ஸோ எனக்கு ஒரு நல்ல ஃபேமஸான ஒரு மந்திரவாத குடும்பம். ஆனா நிறைய பேர் கெடுதல் எல்லாம் செய்ய மாட்டோம். ரொம்ப யாராவது இப்படி பாதிக்கப்பட்டாங்கன்னா அவங்க வந்து அந்த மந்திரத்துல அவங்களுக்கு அந்த விபூதி போட்ட உடனே அது சரியா போயிடும். இப்படிதான் எங்களுடைய குடும்பம் இருந்தது. ஆனா அது ஒரு சாபம் என்று எங்களுக்கு தெரியாது. அதனால நாட்கள் போக போக என்னுடைய அம்மாவுக்கு அந்த மந்திரத்தின் பிடியினால பிளட் கேன்சர் வந்து விட்டது. பிளட் கேன்சர் வந்து நிறைய டாக்டர்லாம் பார்த்து, நான் சொல்லுகிறது ஒரு எப்படி சொல்றது, ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி. அப்பவே நாங்க ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் செலவு செய்து எங்க அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்தோம். ஆனா டாக்டருங்கெல்லாம் சொன்னாங்க, என்ன கொஞ்சம் கவனிங்க, என்ன கொஞ்சம் கவனிங்க. ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்தோம். ஆனா டாக்டர்லாம் சொன்னாங்க, உங்க அம்மா மிஞ்சி மீறி உயிரோடு இருந்தாங்கன்னா ஒரு ஆறு மாசம் தான் அவங்க உயிர் வாழ முடியும் என்று சொல்லிவிட்டார்கள். நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்தோம், எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்பொழுது உங்களை போல ஒரு விசுவாசி தான், நீங்க எல்லா சாமியும் பார்த்துட்டீங்க, கடைசியா இந்த இயேசுநாதர் கிட்ட வந்து பாருங்க, அவர் சுகம் கொடுப்பார் என்று சொன்னார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ நான் அதை நம்பலை. ஏன்னா நான் நிறைய சாமியெல்லாம் வச்சு, நாங்க நிறைய சாமியெல்லாம் ஆடி பார்த்துருக்கிறோம், எந்த சாமியும் சுகம் தரல, இந்த சாமி என்ன செஞ்சிட போறார். அப்போ அந்த விசுவாச அம்மா என்ன பண்ணாங்கன்னா, நீ கண்டிப்பா ஒரு நாள் இரவு செ-, செபத்துக்கு ஜெபத்துக்கு வாங்க என்று சொன்னார்கள். என்னை கூட்டிட்டு போனார்கள். அங்க போய் நானும் அழுகிறேன், என்னுடைய அம்மாவும் அழுதுட்டு இருக்கிறாங்க. என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஜெப நேரத்துல ஒரு மின்னல் போல ஒரு வல்லமை அந்த ஜெப நேரத்துல என்னுடைய அம்மா மேல இறங்கினது. கொஞ்ச நேரத்துல எங்க அம்மா அந்த மின்னல் அவங்க மேல பட்ட உடனே அப்படியே தூக்கி வீசப்பட்டார்கள். எனக்கு தெரியல, அதே போல ஒரு மின்னல் போல ஒரு வல்லமை என் மேலும் விழுந்தது. நான் ஒரு இடத்துல தூக்கி வீசப்பட்டேன். அப்புறம் கொஞ்ச நேரம் ஆன பிறகு எனக்கு கொஞ்சம் சுய நினைவு வந்து விட்டது. நான் எந்திரிச்சு என்னுடைய அம்மாவை தேடுறேன். என் பக்கத்துல தானே இருந்தாங்க, எங்க போயிட்டாங்க அப்படின்னு நான் தேடுறேன். அப்பொழுது என் அன்பு தேவ பிள்ளைகளே, அந்த பாஸ்டர் கிட்ட போய் சொல்றேன், இவங்க பேச்சு மூச்சு இல்லாம கிடக்கிறார்கள். அந்த பாஸ்டர் சொன்னார், நீங்க எதுவும் பயப்படாதீங்க, அவங்களா எந்திரிச்சு வந்துருவாங்கன்னு சொல்லி. அப்புறம் கொஞ்சம் நேரம் ஆச்சு. ஒரு ஒரு மணி நேரம் கழித்து என்னோட தாயார் எழுந்து நின்றார்கள். அல்லேலூயா. சுத்தி முத்தி பார்த்தாங்க, யாரும் தெரியல. அப்புறம் ப்ரேயர்லாம் முடிஞ்சது. அப்புறம் எங்க அம்மா வந்து சொன்னாங்க, என்ன ஏதோ ஒரு மின்னல் போல ஒரு தாக்கம் என் மேல் விழுந்தது. அப்போ நான் தூக்கி வீசப்பட்டேன். அப்புறம் அந்த பாஸ்டர் சொன்னாரு, நீங்க எந்த டாக்டர் கிட்ட போய் இந்த கேன்சருக்காக பார்த்துட்டு இருக்கிறீங்களோ அங்கேயே போய் செக் பண்ணுங்க என்று சொன்னார்கள். நாங்க அதே போல மறாவது நாள் அந்த மீட்டிங் எல்லாம் முடிஞ்சு காலையில போய் ரெகுலரா பார்க்குற அந்த டாக்டர் கிட்ட செக் பண்ணோம். அப்ப நடந்த சம்பவம் என்னன்னா, அந்த டாக்டர் சொன்னாரு, உங்க அம்மாவுக்கு போன வாரம் வரைக்கும் பிளட் கேன்சர் இருந்த அறிகுறி இருந்துச்சு, இப்போ அது நார்மல் ஆயிருக்குன்னு சொன்னார். நல்ல பலமா ஒரு கை தட்டல். அல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, எந்த மந்திரம் இல்ல, எந்த மெடிசன் இல்ல, எந்த மேஜிக்கெல்லாம் இல்ல, இயேசு உயிரோட இருக்கிறார். அல்லேலூயா. அப்பதான் என்னுடைய அம்மா என்னுடைய கையை பிடிச்சு, இந்த சாமி எனக்கு எவ்வளவு நன்மை செய்து என் பிளட் கேன்சரை மாத்திருச்சு, இந்த சாமிக்காக தான் நீங்க ஊழியம் செய்யணும் என்று சொல்லி என்னோட கையை பிடிச்சு சத்தியம் வாங்கி கொண்டார்கள். எனக்கு தெரியாது ஊழியம்னா என்ன, ஜெபம்னா என்ன, அதெல்லாம் ஒண்ணும் தெரியாது. ஒரே நாள் தான் போயிருக்கிறோம், சுகமாகி விட்டது. அப்புறம் அப்படியே கொஞ்சம் நாள்கள் போன பிறகு.